இந்தியாவோட காலடியில் இருக்க ஒரு சின்ன தீவு நாடு மால்தீவ்ஸ். மால்தீவ்ஸ்ன்ற பேரை கேட்டதுமே இந்தியர்கள் நிறைய பேருக்கு ஒரு பூரிப்பு, ஒரு நல்ல ஒரு வைப் வரும்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியர்கள் பெரும்பாலும் சூஸ் பண்ணுற ஃபாரின் டூரிஸ்ட் கண்ட்ரியாக இருக்கிறது இந்த மால்தீவ்ஸ் தான். ஏன்னா மால்தீவ்ஸோட அழகான பீச்சுகளும் அழகான இயற்கை வளங்கள் கொஞ்சக்கூடிய கடற்கரைகளும் பவளப்பாறைகளும் இந்த சுற்றுலா பயணிகளை ரொம்பவே அதிகமாக கவர்ந்து எடுத்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் மால்தீவ்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடுவில் மோதல்கள் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம இந்தியாவையும் இந்தியாவோட பிரசிடென்ட்டையும் ரொம்பவே தரக்குறைவான வார்த்தைகளில் மால்தீவ்ஸை சேர்ந்த சில அமைச்சர்கள் பேசிட்டாங்க. அப்படி பேசினதுக்கு இந்தியாவும் இந்தியர்களும் மால்தீவ்ஸை இப்போ வச்சு செஞ்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு, எதனால இந்தியாவை மால்தீவ்ஸ் இப்போ சீன்றாங்க, அப்படி என்னதான் இந்தியாவை பற்றி இவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trending. நம்ம இந்திய நாட்டோட பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் லட்சத்தீவுகளுக்கு ஒரு சுற்றுலா போயிருந்தார். அப்படி போனவர் இந்த லட்சத்தீவு நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு யூனியன் டெரிட்டரியான இந்த லட்சத்தீவுகளோட கடற்கரையில் அமர்ந்த மாதிரி ஒரு படத்தை ட்விட்டர் வலைத்தளத்தில் பதிவிடுறாரு. இப்படி பதிவிடப்பட்ட இந்த வலைத்தள பதிவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு, ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் ஃபுல்லாக வருது. நிறைய பேர் இந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணுறாங்க. ரொம்பவே வைரலான ட்வீட்டாக இது மாறுது. இதை பார்த்ததும் மால்தீவ்ஸை சேர்ந்த ரெண்டு அமைச்சர்கள், மால்தீவ்ஸோட முக்கியமான ரெண்டு அமைச்சர்கள்னு சொல்லலாம், இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கருத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். முதல்ல கருத்து சொன்னவர் யாருன்னா ஜமீத் ரசீத், அடுத்தது மரியம் ஷியூனா. இதில் இந்த ஜமீத் ரசீத்ன்றவர் என்ன சொல்லிட்டாரு, மால்தீவ்ஸை மறைமுகமாக இந்தியா ஒடுக்க பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ லட்சத்தீவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் போயிருக்கிறதுக்கான முக்கியமான காரணமே நம்மளோட இந்தியன் டூரிசமை லட்சத்தீவில் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான். ஸோ இவர் என்ன கிரிட்டிசிசம் இந்த இடத்துல வச்சுட்டான்னா, உங்களோட கடற்கரைகள் ரொம்ப ஸ்மெல்லியாக இருக்குது, இந்த அளவுக்கு ஸ்மெல்லாக இருக்க கடற்கரைகளை உங்களால் எப்படி ப்ரமோட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இவர் ஒரு கருத்தை சொல்லிட்டாரு. அடுத்ததா மரியம் ஷோனா, அவராவது பரவாயில்ல ஒரு சின்ன கருத்தை சொல்லிட்டாரு. இவர் பிரதமர் மோடியோட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி, அதாவது இவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ட்வீட்டை போட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரதமர் மோடி ஒரு பப்பட், ஒரு கிளவுன்னு சொல்லிட்டு ரொம்பவே தரம் தாழ்ந்த வார்த்தைகள் ஒரு நாட்டோட பிரதமரை, அதுலையும் குறிப்பாக சொன்னா அது இந்தியான் மட்டும் கிடையாது, எந்த நாடுமே இன்னொரு நாட்டோட பிரதமரை விமர்சனம் பண்ணுறப்போ ஒரு மரியாதையான விமர்சனமாக தான் அது இருக்கும். அவங்களோட நடவடிக்கைகளை பேஸ் பண்ணியோ இல்லை நாட்டோட அரசியல் சூழ்நிலையை பேஸ் பண்ணியோ கொஞ்சம் தரம் உயர்ந்த வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. அது இந்தியா மற்ற நாடுகள் மேலே வச்சாலும் சரி, இல்லை மற்ற நாடுகள் இந்தியா மேலே வச்சாலும் சரி. ஆனால் இந்த கிளவுன்ன்ற வார்த்தையெல்லாம் ரொம்பவே தரம் தாழ்ந்த வார்த்தைகள்னு சொல்லலாம். இவங்க ஏன் இந்த கருத்தை இந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னா, இஸ்ரேல் காசா பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை இந்தியா எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியாவோட செக்யூரிட்டிக்கு மேபி இதனால பிரச்சனைகள் வரலாம், இஸ்ரேலுக்கு வந்த நிலைமை இந்தியாவுக்கு எப்போ வேணா வரலாம்னு சொல்லிட்டு அப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு முடிவு இந்தியா எடுத்தாங்க. இதுல ஹமாஸ்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டையோ இல்லை காசாக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டையோ இந்தியா எடுக்கலன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி இந்த ஒரு குற்றச்சாட்டை இந்தியா மேலே இவங்க வச்சிருக்கிறதா நிறைய சமூக வலைதளவாசிகள், நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட கருத்துக்களை முன் வச்சுட்டு வராங்க. இதுக்கு சரியான பதிலடி கொஞ்ச நேரத்தில் இந்த ட்வீட் ஆனது பதிவிடப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே இந்த அமைச்சருக்கு எதிராக போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ட்வீட்டை உடனடியாக அவங்க டெலீட் பண்ணிடுறாங்க. ஆனால் அப்படி அந்த ட்வீட் டெலீட் பண்ணப்பட்டிருந்தாலும் அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாமே இப்போது இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை வச்சு இப்போது மால்தீவ்ஸையும் சரி அந்த அமைச்சரையும் சரி நெட்டிசன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இப்போ சமீப காலமாக 2023லேருந்தே உரசல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா 2023 மால்தீவ்ஸில் ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்குது. அந்த பிரசிடென்ட் எலெக்ஷனில் இந்தியா சார்பாக அந்த பிரசிடென்ட் முகமது இப்ராஹிம் சொல்லுகின்றவர் பதவியை விட்டு தூக்கி எறியப்பட்டு சைனாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ப்ரோ சைனா பாலிசியை கொண்ட முகமது சுயிஜுன்றவர் பதவிக்கு கொண்டு வரப்படுறாரு. இவர் வந்ததுலேருந்தே இந்தியாவை எப்படியாவது மால்தீவ்ஸை விட்டு வெளியேற்றணும். ஏன்னா மால்தீவ்ஸில் இந்தியன் சோல்ஜர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம நிறைய விமானங்களை மால்தீவ்ஸ்க்கு பரிசளிச்சிருக்கோம் மேரிடைம் பெட்ரோலுக்காகவும். அது மட்டும் இல்லாமல் சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் மால்தீவ்ஸில் அதிகமாக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சில சோல்ஜர்ஸையும் நம்ம இந்த மால்தீவ்ஸ்குள்ளே நிறுத்தி வச்சிருக்கோம். ஏன்னா ஜியாகிரபிக்கலாக பார்த்தனாலே தெரியும், இந்தியாவுக்கு கீழே இருக்க ஒரு நாடு, இந்த இடத்துல இன்னொரு வெளிநாட்டோட ஃபாரின் பேஸ் வர்றதையோ இல்லை சைனாவோட ஆதிக்கம் அந்த இடத்துல வளர்றதையோ இந்தியா கண்டிப்பாக விரும்பவே மாட்டாங்க. அப்படின்னு இருக்கப்போ மால்தீவ்ஸ் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம்னு தெரியும். ஆனால் 2023 இந்த எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக இந்த நிலைமைகள் மாறுது. இந்தியாவை ஒட்டு மொத்தமாக வெளியேற்றணும்னு சொல்லிட்டு இந்தியா அவுட்டுன்ற ஒரு கேம்பெயினையே இந்த பிரசிடென்ட் இப்போ புதுசாக வந்திருக்கவர் ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு மால்தீவ்ஸில் இருக்க மக்கள் சிலர் ஆதரவு தெரிவிச்சாலும் எதிர்கட்சிகளாக இருக்கவங்க, இதுக்கு முன்னாடி பிரசிடென்ட்டாக இருந்தவங்க எல்லாருமே இந்தியாவை நம்ம பகச்சிக்க கூடாது, ஏன்னா சைனான்ற ஒரு நாடை உள்ளே வர விட்டுட்டோம்னா உங்களோட சுயநலத்துக்காக, இப்போ இருக்க பிரசிடென்ட்டோட சுயநலத்துக்காக நீங்கள் அவங்கள உள்ள வர விட்டுட்டீங்கன்னா மால்தீவ்ஸோட எதிர்காலத்தையே இது பாதிக்கும். ஏன்னு கேட்டால் மால்தீவ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியான்றது ஸ்ட்ராட்டஜிக்கலாக மட்டும் இல்லாமல் எக்கனாமிக்கலாக ரொம்பவும் ஒரு முக்கியமான நாடு. மால்தீவ்ஸோட முக்கியமான எக்கானமி, முக்கியமான வருமானமே அவங்க டூரிசமை பேஸ் பண்ணி தான். இப்படிப்பட்ட டூரிசமில் 30லேருந்து 35% டூரிஸ்ட் நம்ம இந்தியாவிலேருந்து போகிறவங்க மட்டுமே. உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தோராயமாக ஒரு 30 பில்லியன் மதிப்பில் டூரிசமால் நம்ம இந்தியாவுக்கு இன்கம் வருதுன்னா மால்தீவ்ஸ்க்கு அது அப்படியே கிட்டத்தட்ட அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் 30லேருந்து 40% வர சோர்ஸை மட்டும் நான் சொல்கிறேன், இந்தியர்களால் வரக்கூடியது தான். நம்ம மால்தீவ்ஸ்க்கு, நம்ம இந்தியர்களால் மால்தீவ்ஸ்க்கு போகக்கூடிய வருமானம் மட்டும் 4 பில்லியன்லேருந்து 7 பில்லியனுக்குள்ளே இருக்கலாம். அதுவும் இந்த கொரோனா டைம்லேயே இந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மால்தீவ்ஸோட எக்கானமிக்கு நம்மளோட இந்தியா எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இதை வச்சு பாருங்கள். இப்போ இந்த போஸ்ட் போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு விஷயங்கள் நடந்திருக்குல்ல, இதுக்கு இப்போ இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் சொல்லியிருக்க கருத்துக்கள், அதுவும் நீங்கள் பயன்படுத்தியிருக்க வார்த்தைகள் எல்லாமே ஏற்றுக்கக்கூடியது அல்ல. நீங்கள் உங்களோட நடவடிக்கைகளை கூடிய சீக்கிரம், அதாவது உங்களோட கண்காணிப்பு கீழே இருக்க அமைச்சர்களை இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச அனுமதிச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு காட்டமான பதிலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு மால்தீவ்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த போஸ்ட்டில் அவங்க பண்ண ரிப்ளைஸ் இல்லை அவங்க போடப்பட்ட போஸ்ட்டுகள் எல்லாமே அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்கள் தான், இதுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் அஃபிஷியலாக எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நைஸாக அவங்களோட பழியை கழிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போது இதுக்கு இந்தியாவில் இருக்க சிட்டிசன்ஸும் இந்தியாவில் இருக்க செலிபிரிட்டிஸும் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பாலிவுட்ல இருக்க ஸ்டார்ஸ் நிறைய பேர், சல்மான் கானா இருக்கட்டும், இல்லை அபிஷேக் பச்சன், அந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் மால்தீவ்ஸை நம்ம குவிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவோட எக்ஸ் கிரிக்கெட்டர் சச்சின் தெண்டுல்கராக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்க ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், மால்தீவ்ஸோட இந்த செயல் வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கக்கூடியதில்லை, நம்ம மால்தீவ்ஸ்க்கு ஒரு சரியான பதிலடியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இது இந்த பக்கம் போயிட்டு இருக்க மால்தீவ்ஸ்க்கு அவங்க சொன்னதோட கருத்துக்கள் பேக் ஃபயர் ஆகுறது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 8500க்கும் அதிகமான ஹோட்டல் புக்கிங்ஸ் வெறும் 24 மணி நேரத்தில் மட்டும் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. 4000க்கும் அதிகமான ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வெறும் 24 மணி நேரத்தில் மால்தீவ்ஸ்க்கு போகக்கூடிய ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இந்தியாவிலேருந்து மொத்தமாக கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அவங்களோட அந்த டூரிசம் ஸ்பைக்கை பார்த்தோன்னா இந்த 48 ஹவர்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிட்டு இருந்தது. இந்த கடைசி 24 மணி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய டீப் டைவ் அடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இது இப்போ மால்தீவ்ஸோட டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பேனிக்கை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் லட்சத்தீவில் இருக்குது பிரதமர் மோடி போட்ட போஸ்ட்டுக்கு நம்மளோட இந்தியன் பீச்சஸை ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும், நம்மளோட லட்சத்தீவை நம்ம மால்தீவ்ஸை விட ரொம்ப பெருசாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆதரவு அதிகமாகிட்டே வருது. ஏன்னா கிட்டத்தட்ட மால்தீவ்ஸும் லட்சத்தீவும் ஒரே மாதிரி ஜியாகிரபிக்கல் லொக்கேஷனை கொண்டு தான். ஏன்னா அதுவும் ஒரு தீவு, இதுவும் ஒரு தீவு தான். நம்மளோட லட்சத்தீவில் 30க்கும் அதிகமான தீவு கூட்டங்கள் இருக்குது. இதை மட்டும் நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம மால்தீவ்ஸை விட இதை மிக பெருசாக கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சரி, இது எல்லாம் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இப்போது இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே மால்தீவ்ஸ்க்கு அகேன்ஸ்டாக இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டில் உலக அளவில் பிரசித்தி பெற்ற நிறைய புராதன சின்னங்களும், அது தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், இன்னும் பல கோயில்களாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்குன்னு சொல்லலாம். அதுக்கும் இவங்க இந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்து தமிழ்நாட்டையும் கொஞ்சம் டெவலப் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்க ரொம்பவும் பழமையான புராதன சின்னங்கள், தமிழ்நாட்டில் இருக்க ரொம்பவும் முக்கியமான, ஏன் உலக அளவில் பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற நிறைய சுற்றுலா தலங்களை இன்னமும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி நிறைய உதவிகளை பண்ணாங்கன்னா இன்னமும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அத்தனை டூரிஸ்ட் இடங்கள், சுற்றுலா தலங்கள் மட்டுமே இருக்குன்னு சொல்லலாம். அது மகாபலிபுரமாக இருக்கட்டும், இல்லை உலகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய மேங்க்ரூவ் ஃபாரஸ்டான பிச்சாவரமாக இருக்கட்டும், இல்லை மெரினா பீச்சாக இருக்கட்டும், தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்களை சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த அளவுக்கு புராதன பேக்கப்பும் இருக்குது, வரலாற்று ரீதியான ஒரு மிகப்பெரிய வரலாறுமே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்மளும் பாதுகாக்கணும். நம்மளும் டூரிசத்துக்கு வெளிநாடுகளுக்கு போகிறத விட்டுட்டு நம்ம தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்தியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அதுக்கப்புறம் விருப்பப்படுறவங்க வெளிநாடுகளுக்கு போகலாம். வெளிநாடை நம்பி இருக்கிறது என்றைக்குமே ஒரு பிரச்சனையாக மாறுன்றதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக அப்டேட் என்ன ஒன்று வந்திருக்குன்னா, இப்போ இந்த மாதிரி ரெண்டு அமைச்சர்கள் பேசினாங்கல்ல, அதில் மோடியை பற்றி ரொம்பவும் இந்த மாதிரி தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தின மரியம் ஷியூனாவை பதவி விட்டு நீக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது இன்னமும் உறுதிப்படுத்தப்படாத தகவலாக தான் இன்டர்நெட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. மேபி இது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மால்தீவ்ஸ் இந்த மாதிரி இந்தியா வம்பிழுக்கிறது இது மால்தீவ்ஸாக பண்ணுறாங்களா இல்லை இதுக்கு பின்னாடி சைனா இருப்பாங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.